பூமிக்கடியில் இருந்து வெளியே வந்த எலும்புக்கூடு அரசனின் ஆவி கோஸ்ட் கோபால் வர்மாவையும் சாமியாரையும் தனது சக்தியால் தாக்கி விடுகிறது. சுடுகாட்டில் அனபெல்லாவை திறந்துவிட சென்ற பத்திரகாளியும் அவளது மாமியாரையும் நல்ல ஆவி தனது நெருப்பு சக்தியின் மூலியமாக சிறைப்பிடித்து விடுகிறது.
ஏ அம்மா, அந்த பவுடர் முனியம்மா நம்மள அனபெல்லாவை திறக்க விடாம இப்படி நெருப்பு வளையத்தை வீசிட்டு ஓடிருச்சே. ஏய் காட்டு பூதம், இந்த நேரத்திலேயே இந்த ரிங் டோனை தான் வைப்பியா? சாரி அத்தை. ஹலோ, பத்திரகாளி ஸ்பீக்கிங், சொல்லுங்க.
யம்மா யம்மா, நான் தாம்மா வள்ளி பேசுறேன்.
வள்ளியா? ஆ சொல்லு மக்கா.
யம்மா, அந்த எலும்பு கூட அரசரோட ஆவி நம்ம வீட்டுக்கு வந்து கோஸ்ட் கோபால் வர்மா அங்கிளையும் சாமியார் அங்கிளையும் பயங்கரமா அடிச்சு போட்டுருச்சுமா.
ஏய், என்னடி சொல்றா?
ஆமாம்மா, சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி அங்கிள் மட்டும்தான் எங்க கூட இருக்காரு. நாங்க எல்லாரும் இப்போ எமர்ஜென்சியா ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸ்ல தாம்மா போயிட்டு இருக்கிறோம். ஏம்மா, நானும் சுக்கியும் எலும்பு கூட அரசர் ஆவிகிட்ட இருந்து தப்பிச்சு ஒளிஞ்சு வந்திருக்கோம்மா. அந்த அந்த எலும்பு கூட அரசரோட ஆவி நீங்க இருக்கிற சுடுகாட்டுக்கு உங்களை தேடிதாம்மா வந்துட்டு இருக்குது. அதனால சீக்கிரம் சீக்கிரமா அனபெல்லாவை திறந்து விடுங்கம்மா. அனபெல்லாவை திறந்து விட்டாதான் நம்ம எல்லாரும் தப்பிக்க முடியும்.
ஏய், என்னடி பேசுறா? எங்களையே அந்த நல்ல ஆவி நெருப்பு வளையத்துல சுத்தி வச்சிருச்சே, நாங்க என்னடி போய் அதை திறக்க முடியும்?
ஏமா, எப்படியாச்சும் முயற்சி செஞ்சு அந்த அனபெல்லா ஆவியை திறந்து விடுங்கம்மா, வேற வழியே இல்ல.
ஏ அண்ணாச்சி, ஹாஸ்பிட்டல் வந்துட்டு எல்லாரும் ரெடியா இருங்க, ரெடியா இருங்க.
ஏமா, ஹாஸ்பிட்டல் வந்துருச்சாமா? நான் போன வைக்க, ஆனா மறக்காம சீக்கிரமா எப்படியாச்சும் அனபெல்லாவை மட்டும் திறந்து விட்டுருங்கம்மா.
இவ பாட்டுக்கு அனபெல்லாவை திறந்து விட சொல்றா. அனபெல்லாவை நான் என்னடி திறந்து விடுறது? ஏம்மா மருமவளே, எப்படியாச்சும் அனபெல்லாவை திறந்து விட முயற்சி செய்யுமா. அனபெல்லாவை மட்டும் திறந்து விட்டோம்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும். உன் கைய நல்லா வெளியில நீட்டி அனபெல்லாவை திறக்க முடியுமான்னு பாரு.
ஆ சரிங்கத்தே, முயற்சி செஞ்சு பாக்குறேன். எத்து, இந்த நெருப்பு வளையத்தை மீறி நம்மளால எதுவும் செய்ய முடியாது தே.
ஏ ஆண்டவா, எங்களை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்த யாருமே இல்லையா? கையெடுத்து கும்பிடுறேன், எங்களை யாராச்சும் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
எத்தே, மழை பெஞ்சு நெருப்பு வளையத்தை அணைச்சிட்டுதே. திடுப்புக்குன்னு மழை எப்படி வந்துச்சு? நம்மள யாரு காப்பாத்துனா? சீன அரசே சிங்காங்கு. எத்தே, அவியெல்லாம் அழிஞ்சு போனாலும் இயற்கை மூலியமா வந்து நம்மள காப்பாத்திருக்காவத்தே. ஆமா மருமவளே, அழிஞ்சு போனாலும் இயற்கையோட இயற்கையா சேர்ந்து நம்மள காப்பாத்திருக்காரு. சரி வாங்கத்தே, அனபெல்லாவை திறந்து விட்டு இந்த உலகத்தை காப்பாத்துவா. ஏய், ஏய், காட்டு போதும். உன்னை திறக்க சொன்னா என்னடி முக்கிட்டு கிடக்குற? எத்தே, என்னன்னே தெரியலத்தே, என்னால இதுக்கு மேல கைய நவுத்தவே முடியல. நடுவுல என்னமோ இருக்கிற மாதிரியே இருக்குத்தே. ஏய் ஏய் காட்டெருமை, நடுவுல என்னடி இருக்கு? ஏதோ நடுவுல பெரிய இமயமலை இருக்கிற மாதிரி. ஏ ஆண்டவா. எத்தே, நானே அசைக்க முடியலன்னு இருக்கேன், நீங்க என்னத்தே ஆண்டவா சாப்பிடவான்னு இருக்கிய? ஏய், கொஞ்சம் அங்கிட்டு பாருடி. எம்மாடி எம்மாடி, அப்ப இதத்தான் அவ்வளவு நேரமா தள்ளிட்டு கிடந்தனா? ஏம்மா மருமவளே, இது ஒண்ணு மட்டும் இல்லம்மா, இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. எம்மாடி, அப்ப சுடுகாட்டுல இருக்கிற மொத்த ஆவிகளும் ஒன்னா சேர்ந்து வந்துட்டா. நெருப்பு வளையத்துல இருந்து தப்பிச்சிட்டீங்கன்னா எங்க கதை முடிய போகுதுன்னு அர்த்தமா? உங்க ரெண்டு பேரையும் அழிக்க அரசர்க்கெல்லாம் அரசர், எங்க எலும்பு கூட அரசர் வந்துட்டாரு. என்னது, எலும்பு கூட அரசே வந்துட்டானா? அரசர்க்கெல்லாம் அரசர், எலும்பு கூட அரசர், வாழ்க வாழ்க வாழ்க. ஏம்மா மருமவளே, ஆவின்னு சொன்னாவ பார்த்தா மண்டை ஓடு வந்திருக்கு. எத்தே, இந்த மண்டை ஓடுதான் ஆவியாட்டுக்குத்தே. அரசருக்கெல்லாம் அரசே, இதோ இந்த குடும்பம் தான் உங்களை அழிக்க நினைச்சு சதி திட்டம் தீட்டின குடும்பம். அதுவும் அதோ அங்க வெள்ளை நைட்டி போட்டுட்டு இருக்காளே, அவதான் என்ன மாதிரியே மாறு வேஷம் போட்டு உங்க நாற்காலிய உடைச்சது. அம்மாடி, இந்த ஆவி வேற என்ன போட்டு கொடுக்குதே.
<laughs> நன்கு அறிவேன். இவதான் என்னோட நாற்காலிய அடிச்சு உடைச்சது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. என்னோட நாற்காலிய சுக்கு நூறா உடைச்ச ஒன்ன சுக்கு நூறா அழிச்சு காட்டுறேன்.
அரசர்க்கெல்லாம் அரசே, இவர்களுடைய அழிவு சாதாரணமாக இருக்கக்கூடாது, மிகவும் கொடூரமாக இருக்க வேண்டும்.
நிச்சயமாக என் நாற்காலிய அழிச்ச மாதிரி இவியல கொடூரமா காய்கறி வெட்டுற மாதிரி வெட்டி அழிக்கிறேன்.
ஏம்மா மருமவளே, என்னம்மா கத்தி ஹெலிகாப்டர் மாதிரி சுத்துது?
சதி திட்டம் தீட்டி என்ன அழிக்க நினைச்ச உங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கிறேன். செங்கோல் ஏந்திய செவ்வாளே, இவர்களை வெட்டி சாய்த்து விடு.
வேண்டாம் வேண்டாம், எங்களை விட்டுரு, எங்களை விட்டுரு. எத்தே, குனிங்க. அச்சச்சோ. ஐயா, எங்க கொலச்சாமி வந்துட்டு.
இல்ல, இது நடக்க கூடாது.
அண்ணா பயத்துல ஒரு டிக்கெட்டு ஓடிட்டு. சதி திட்டம் தீட்டின மனிதர்களா, உங்களை விட மாட்டேன், விடவே மாட்டேன். பாத்தியா மருமவளே, விட மாட்டேன் விட மாட்டேன்னு பயத்துல என்ன ஓட்டம் ஓடுறா பாரு. பின்ன பேய்களின் தலைவி அனபெல்லா வந்தா எல்லாரும் ஓடிதானத்தே ஆகணும். ஏம்மா மருமவளே, அனபெல்லா வர போறான்னு தெரிஞ்சதும் சுடுகாட்டுல இருக்கிற எல்லா ஆவிகளும் ஓட்டமா ஓடுதுங்க பாரு. எத்தே, அப்போ எல்லா பேயும் ஓடிருச்சுன்னா அனபெல்லா கண்ணு திறக்கிறப்போ நாம தானே அனபெல்லா முன்னாடி இருப்போம். ஏ ஆண்டவா, நான் இதை யோசிக்கவே இல்லையே. எம்மாடி.
யமா, நல்லா கேட்டுக்கங்க. இந்த ஹிஸ்டரி ஆஃப் அனபெல்லா புக்கை டீப்பா நான் ரிசர்ச் பண்ணதுக்கு அப்புறமா இந்த புஸ்தகத்துல என்ன போட்டிருக்குதுன்னா, அந்த அனபெல்லா கூண்டுல இருந்து திறந்து விட்டு வெளியே வர்றப்போ பயங்கர ஆக்ரோஷமா இருக்குமா. ஆக்ரோஷமா இருக்கிற அந்த அனபெல்லா முன்னாடி யாரு நின்னாலும் அவியல சுக்கு நூறா அழிச்சிருமா.
அதனாலதான் உங்களை அனபெல்லாவை திறந்து விட்டதும் ஓடச் சொன்னேன். அனபெல்லா கூண்டை விட்டு திறந்து கண்ணை திறந்து பாக்குறப்போ எலும்பு கூட அரசனோட ஆவி மட்டும் இருந்துச்சுன்னா பிறகு அனபெல்லாவே எலும்பு கூட அரசனோட ஆவியை அழிச்சிரும்.
உங்க பிளான நல்லா புரிஞ்சுது தம்பி. அம்மாடி மாப்பு சூப்பரா வச்சுட்டாய்கடா ஆப்பு. ஏ ஆண்டவா, அப்ப அதுக்கு தான் எல்லாரும் பொசுக்கு பொசுக்குன்னு ஓட்டமா ஓடுனானுவளா? எத்து எல்லாரும் ஓட்டமா ஓடிட்டு நம்மள மாட்டி விட்டுட்டாவத்தே. I will find you. I will find you. <laughs> I will find you. எத்தே, அனபெல்லா நம்ம முகத்தை பார்த்துருச்சுத்தே. சீக்கிரம் வாங்கத்தே, ஓட்டமா ஓடிடுவோம். சீக்கிரம் ஓடுங்கத்தே, ஓடுங்க. அம்மா மருமவளே, என்ன விட்டு ஓடிடாதம்மா, நில்லு. I will find you. சுடுகாட்டுக்கு போன அம்மா வேற அனபெல்லாவை திறந்து விட்டுட்டாவளானே தெரியலையே.
ஏய் சுக்கி, அம்மைக்கு வேணா செத்த போன் அடிச்சு கேளுடி.
ஆமாடி வள்ளி, அம்மைக்கு போன் அடிச்சு கேட்டு பாப்போம்.
காட்ட போல வராடா, ஏ, சறுக்கு போட்டு அடிக்க வராடா.
ஹலோ ஹலோ ஹலோ, யமா யமா, நான் தாமா சுக்கி பேசுறேன். என்னம்மா அனபெல்லாவை திறந்து விட்டுட்டீங்களா? I will find you. என்னது, I will find you? யமா யமா, என்னம்மா பேசுறிய?
ஏய் ஏய் ஏய், என்னடி ஆச்சு, என்னாச்சு?
எட்டி வள்ளி, நம்ம அம்மைய அனபெல்லாவை திறந்து விட்டுட்டீங்களான்னு கேட்டா I will find யூன்னு சொல்றாவட்டி.
I will find யூனா அனபெல்லா வந்துட்டான்னு அர்த்தம்.
I will find you.